இது பிக் பாஸ் சீசனில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியா பார்வையாளர்கள் எதிர்பார்த்த விஷயம் நடக்கல. பட் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா எது நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்களோ அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது. ஸோ என்ன அப்படிங்கிறத வந்து இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோவில் விஷ்ணுவை கலந்துக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தினேஷுடைய ஒய்ஃப் ரச்சிதா தான் வந்துட்டு ரச்சிதாவும் ஷிவினும் பார்த்தீங்கன்னா சஜஸ்ட் பண்ணதாக சொல்லப்படுது. ஸோ அதனால தான் வந்துட்டு விஷ்ணுவுக்கு வந்துட்டு இந்த வாய்ப்பு கிடைச்சதாக வந்துட்டு சொல்லப்படுது. விஷ்ணு தன்னுடைய நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதுனால நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கிட்ட விஷ்ணுவுக்காக ரச்சிதா பேசியிருக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டில் விஷ்ணு இருக்கும்போது வைல்ட் கார்டு மூலியமாக ரச்சிதாவினுடைய கணவர் தினேஷ் வந்ததை பார்த்த பார்வையாளர்கள் அதிர்ச்சியானாங்க. பிக் பாஸ் குசும்புக்காரர் டிஆர்பிக்காகத்தான் தினேஷையும் விஷ்ணுவையும் ஒரே வீட்டில் மோத விட்டு வேடிக்கை பார்க்க ஆசைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க. ரச்சிதாவோட விஷயத்தால் விஷ்ணுவும் தினேஷும் மோதுவாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் பார்வையாளர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ நண்பர்கள் ஆயிட்டாங்க. ஸோ இது கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாருக்குமே பயங்கர ஷாக் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதே போல் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் மாயா அண்ட் பூர்ணிமா ரெண்டு பேருக்கு இடையே பார்த்தீங்கன்னா நட்பு உருவாச்சு. பிக் பாஸ் வீட்டு வாசலை தாண்டி கூட இந்த நட்பு நிலைக்காது அப்படிங்கிற மாதிரியா சக போட்டியாளர்களும் பார்வையாளர்களும் நினச்சாங்க. ஆனால் அதுக்கு அப்படியே மாறா இது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு தான் சொல்லணும். பிக் பாஸ் ஷோ முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா மாயாவை தன்னுடைய வீட்டுக்கே டைரெக்டாக மேலதாளத்தோட வந்துட்டு கூட்டிகிட்டு போய் அமர்க்கலப்படுத்தினாங்க பூர்ணிமா. அதே போல் மாயாவும் பூர்ணிமாவும் அடிக்கடி சந்தித்து பேசிட்டு வராங்களாம். இந்த நட்பு தொடர வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்ட நிலையில் நாளுக்கு நாள் இவங்களுடைய நட்போட உறுதி அதிகரிச்சுட்டே வருது. மாயாவும் பூர்ணிமாவும் மட்டும் கிடையாது, ஜோவிகா, நிக்ஷன், அக்ஷயா, விக்ரம் இந்த மாதிரியா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்பப்போ மீட் பண்ணிக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டில் உருவாகிற காதலுக்கு தான் ஆயிலே இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும், ஆனால் நட்புக்கு ஆயில் உண்டு அப்படிங்கிற மாதிரியா அவங்க நிரூபிச்சுட்டு வராங்க. அவங்க கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சந்திச்சப்போ எடுக்கப்பட்ட வீடியோவை கூட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணாங்க மாயா. பிக் பாஸ் ஷோ முடிஞ்சாலும் மாயா ஸ்குவாட் அப்படிங்கிற ஹேஷ்டாக் பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் அப்பப்போ தேசிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வரதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே மாயாவோட நட்பு வட்டாரத்தில் இருக்கிற சரவண விக்ரம் பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணியிருக்கிறாரு. அதை இன்ஸ்டா ஸ்டோரியிலையும் அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. முன்னதாக அவர் தனக்கு பிடிச்ச விஷயத்தை விடுறதா சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டு அதை டெலிட்டும் பண்ணியிருந்தாரு. நடிப்பு நிறுத்த போகிறாரு விக்ரம் அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் பார்வையாளர்கள் பயங்கரமாக பேசினாங்க. பட் அவர் எதை அப்படி சொன்னார், I quit my passion அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். ஸோ எதை ரிலேட் பண்ணி சொன்னார் அப்படிங்கிறது தெரியல. பட் சடனாக அந்த போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா டெலிட்டும் பண்ணிட்டாரு. இந்த மாதிரியாக பிக் பாஸ் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டுருக்குது. அதே போல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Archana வந்துட்டு பிக் பாஸ்க்கு அப்புறமா ஒரு ஷாப் ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஒன்று போயிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தாங்க. அண்ட் அர்ச்சனாவினுடைய ஆசை பார்த்தீங்கன்னா வெள்ளித்திரையில் நடிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கப்புறமா அவங்களுக்கு நிறையா படங்கள் அவங்க நடிக்கிறதுக்கு கமிட் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் பேசப்படுது. பட் இது எந்தளவுக்கு அஃபிஷியல் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் கமிட் ஆகிருக்கிறாங்க படங்களில் அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸுமே இருக்குது. அதே போல் பூர்ணிமாவும் நிறைய மூவிஸ் கமிட் ஆகிருக்கிறாங்களாம். ஸோ அதே போல் ரச்சிதா போன சீசனில். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா வந்துட்டு சோஷியல் மீடியாவில் நடந்துட்டு இருக்குது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.